கோவை மறைமாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் பாடி புகழ்வோம்
பரமனை பாடி புகழ்வோம்
நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம்.
என்ன ஜூலி, இன்னைக்கு அரங்கமே ரொம்ப நிறைஞ்சிருக்கு. யார் வந்திருக்காங்கன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
மக்கள் மாதிரி தான் நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். வாங்க கேட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம். ஸோ உங்கள் டீமை பற்றி இன்ட்ரோ கொடுங்க. நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சென்ட் பிரான்சிஸ் சர்ச்லேருந்து வந்திருக்கோம், கணபதி பாரிஷ், இங்கே கோயம்புத்தூர்லேருந்து.
ஓ, இப்போ ரீசெண்டாக உங்களோட புது கோயிலாக வந்ததில்ல? உங் ஓகே, உங்களுக்கு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஆ எக்ஸாக்ட்லி அதே தான்.
எல்லா அந்த சந்தோஷம் எல்லாத்தோட முகத்துலையும் தெரியுது. ஓகே, அதே சந்தோஷத்தோட இந்த நிகழ்ச்சிக்கு முதல் பாடல் என்ன எடுத்திருக்கீங்க சொல்லுங்கள்.
கண்ணை மூடினேன் அந்த பாட்டு எடுத்திருக்கோம்.
கண்ணை மூடினேன். காரணம் ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்கா?
ஸ்பெஷல் ரீசன்னா இந்த பாட்டை பற்றி என்ன சொல்கிறது, இந்த பாட்டில் இருக்கிற எல்லாமே வந்து லைன் எல்லாமே வந்து ஒரு டீகோட் பண்ணுற மாதிரியான ஒரு லைன் தான் இருக்கும். ரீசெண்ட் டேஸில் வந்து இங்கே இருக்க எனக்கு மட்டும் இல்லை, இங்கே எங்கள் டீமுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு பர்டிகுலராக அந்த சாங் வந்து ரொம்ப பிடிச்ச சாங்காக இருந்தது. ஸோ அதனால் இந்த சாங் வந்து இங்கே வந்து பாடலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்திருந்தோம். அது இல்லாமல் கடவுளோட அன்பை வந்து இந்த சாங்கு ஃபுல்லாமே வந்து சொல்லிகிட்டே வந்துருந்துருப்பாங்க. அவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கோம், நம்ம எவ்வளவோ அடிபட்டு மிதிப்பட்டு வந்திருந்தா கூட நம்ம ஒரு அந்த ஒரு சர்ச்சில் நம்ம போய் உக்காந்துட்டு இருக்கும்போது அந்த சிலுவையில் அந்த விரிந்த கரங்கள் நம்ம கிட்ட எவ்வளோ ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரியான இந்த ஒரு என்டையர் சாங் ஃபுல்லாமே வந்து அந்த ஒரு டிவைனாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக இந்த சாங்கை வந்து நாங்கள் எடுத்திருக்கோம்.
நீங்கள் இவங்க சொன்னதை கேட்கவே நல்லா இருக்கு. அதை பாட்டாக கேட்டால் எப்படி இருக்குன்னு பார்த்துலாமா ஜூலி?
ஆமாம் ஜெரோம், எனக்கும் ஜெனிக்கான்னு ஒருத்தங்களை தெரியும் கேட்டிசமில். அவங்க எப்போ இந்த பாட்டு பாடினாலும் கண்ணு கலங்கிருவாங்க. ஒரு நாள் கேட்டேன், அதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த பாட்டோட வரிகளில் இருக்கிற வார்த்தைகளை வார்த்தைகளாக பார்க்காம உணர்ந்து பாடிப்பாரு, அதுக்கான காரணம் உனக்கு தெரியும். நாங்கள் தம்பி சொன்ன மாதிரியே வாங்க நம்மளும் உணர்ந்து பாடலாம்.
கண்ணை மூடினே உன்னை தேடினே, என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டே. உன்முக அன்பில் உருகி போகிறேன், எந்த மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவே, என்ன வேண்டுவே, இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன் முகம் கண்டேன்.
என்னை நீயும் அன்பு செய்யும் அளவை தேடினேன், உந்தன் அன்பு முடிவில்லாது நீண்டு போவதே.
மண்டியிட்டு எனது பாதம் கழுவி சொன்ன உன் அன்பின் பாடமாழம் கண்டு கண்கள் கலங்குதே.
இந்த பாடம் விளக்கம் காண சிகரம் ஏறினேன், சிகரத்திலே விரித்த கரங்கள் விளக்கம் சொல்லுதே.
இறைவன் நீதான் என நான் மனதால் சரணடைந்தேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன் முகம் கண்டேன்.
விழிகள் மூடி மௌனமாய் உன் இதயம் சாய்கிறேன், துடிக்கும் உனது இதய ஒளியில் தூங்கி போகிறேன்.
உனது கண்கள் காட்டும் கருணை மனதில் தேக்கினேன், மனது உனது குரலுக்காக ஏங்கி விழிக்கிறேன்.
கேட்க ஏக்கத்தோடு உன்னை தேடினேன். உனது அழகு குரலும் எனக்குள் ஒலிக்க கேட்கிறேன். இறைவா, இனி நான் முழுதும் உனதாய் மாறுகிறேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன். என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகி போகிறேன். எந்த மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன்.
செம செம ஃபர்ஸ்ட் பாட்டே ரொம்ப அசத்தலாக பாடி கலக்கிட்டாங்களே ஜெரோம்.
உண்மைதான். அதில் அந்த லைனு ஃபஸ்ட் ஆன்சரில் கவனிச்சிங்களா ஜூலி? இந்த பாடம், அதாவது இந்த லெசன் என்ன, இந்த அன்பு என்னன்னு நினச்சி மலை மேலே ஏறினேன். ஆனால் அப்படியே அந்த கை விரிஞ்ச கை எனக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறது எவ்வளோ beautiful. If you don't mind அந்த லைன் மட்டும், ரெண்டே லைன் மட்டும் வாக்கல்ஸ் டக்குன்னு.
இந்த பாடம் விளக்கம் காண சிகரமேறினேன். சிகரத்திலே விரிந்த கரங்கள் விளக்கம் சொல்லுதே.
ரொம்ப அருமையாக பாடினீங்க ஜூலி. கவனிச்சிங்களா? இந்த லைனை கேட்கும் போது இதுக்கப்புறம் எப்போ சர்ச்சுக்கு போனாலும் அந்த விரிஞ்ச கரத்தை பார்த்தா இந்த லைன் தான் நமக்கு ஞாபகம் வரும். அதை எழுதினவங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் thanks சொல்லிக்கிறேன். அந்த பாட்டை கொண்டு வந்த உங்கள் டீமுக்கும் ஒரு நன்றி. அடுத்த பாட்டு கேளுங்க ஜூலி என்னன்னு.
பரமனை புகழ அடுத்த சாங் என்ன பாட போறீங்க?
அன்புள்ள சீடனுக்கு.
அன்புள்ள சீடனுக்கு. பாட்டே ரொம்ப வித்தியாசமாக இருக்கே, இந்த பாட்டோட ஸ்பெஷல் என்ன?
நீங்கள் யாருக்காவது லெட்டர் எழுதியிருக்கீங்களா?
ரீசன்ட் டேஸில் அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
யாராவது நம்ம லெட்ரு நமக்கு லெட்டர் எழுதுனா எவ்வளோ ஹாப்பியாக இருப்போம். அந்த மாதிரி தான் ஜீசஸே நமக்கு எழுதின லெட்டர் தான் இந்த பாட்டு.
ஓ சூப்பர், கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வாங்க பாடலை கேட்கலாம்.
அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம், உன்னை பின்தொடர்வேன் என்றவனே, எங்கே நீ சென்றாயோ, எங்கே நீ சென்றாயோ? அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம், உன்னை பின்தொடர்வேன் என்றவனே, எங்கே சென்றாயோ, எங்கே நீ சென்றாயோ?
தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை நான் தெரிந்து கொண்டேன். சீடன் என்ற உறவை தந்து திருநிலைப்படுத்தி நின்றேன். பலவீனன் உன்னை கண்டு வருந்தாதே, பலம் தர நான் உண்டு கலங்காதே.
பலவீனனுனை கண்டு வருந்தாதே, பலம் தர நான் உண்டு கலங்காதே.
தொடர்ந்து போராடு, தோல்விகளோடு ஏற்றுக்கொள்ள நண்பன் நான் உண்டு, உன் நண்பன் நான் உண்டு.
அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம், உன்னை பின்தொடர்வேன் என்றவனே, எங்கே நீ சென்றாயோ, எங்கே நீ சென்றாயோ?
உலகம் தருகின்ற இன்பமெல்லாம் குப்பையென ஒதுக்கிவிடு. உயிரே போனாலும் இறை விருப்பம் நிறைவேற்ற உறுதியெடு. துன்பத்தில் தளரா மனம் கொண்டு துயரத்தை ஜெபத்தால் வென்று விடு.
துன்பத்தில் தளரா மனம் கொண்டு துயரத்தை ஜெபத்தால் வென்றுவிடு.
பகைமை உனில் வேண்டாம், அன்பால் உலகை வென்றிடவே தொடர்ந்து போராடு, நீ தொடர்ந்து போராடு.
அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம், உன்னை பின் தொடர்வேன் என்றவனே, எங்கே நீ சென்றாயோ, எங்கே நீ சென்றாயோ.
நல்ல வேளை பேதுரு இல்லை, என்னை அப்படியே ஃபாலோ பண்ணி வரேன்னு சொன்னியப்பா, எங்கே போயிட்ட அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டிருந்தாருன்னா ரொம்ப மனசுடைஞ்சு போயிருப்பார்ல. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணீங்க. அந்த தாட் ப்ராசஸ் இந்த பாட்டு எடுத்ததுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்ஸ் அகைன் பாராட்டுகள். என்ன ஜூலி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஜெரோம், நான் இந்த சாங்கை ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். செம சாங். ஏன் ஜெரோம், நம்ம கருவில் உருவெடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை தெரிந்தெடுத்து சீடன்னு போஸ்ட்டும் கொடுக்குறாரு. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சிட்ருக்கோம்?
ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா?
சினிமா தேட்டருக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி போகிறோம். ஆனால் மாசுக்கு உன்னதங்களிலே பாடுறப்ப தான் வரும். குழந்தைங்களை ஏன் கேட்டிசம் வரதில்லைன்னு கேட்டால் மாரத்தான் ஓட போயிட்டாங்கன்னு சொல்லி கெத்தாக நினச்சிக்கிறோம். நேயர்களே, இனிமையாச்சும் இவங்க பாடின மாதிரி உலக காரியங்களை குப்பைன்னு நினச்சி ஒதுக்கி இறை விருப்பப்படி வாழ கற்றுக்குவோம்.
ஓகே, கற்றுக்கிறதோட அடுத்து என்ன பாட்டு வச்சுருக்காங்கன்னு கேட்டுடலாம்.
கண்டிப்பாக ஜெரோம்,
வணக்கம், சொல்லுங்கள், அடுத்து என்ன பாட்டு வச்சுருக்கீங்க?
அடுத்து என்ன பாட்டுனா, இதுவரை செய்த செயல்களுக்காக.
இதுவரை செய்த செயல்களுக்காக. ஓகே, thanks மாதிரி. என்ன காரணம்?
Thanks மாதிரி. இந்த பாட்டை நாங்கள் ஏன் சூஸ் பண்ணியிருக்கோன்னா, இதுதான் எங்கள் டோக்கன் ஆஃப் கிராட்டிடியூட். நாங்கள் ஒரு குட்டி டீமாக இருந்து அப்படியே வளர்ந்து, அப்போது அதில் வந்து காட் வந்து எங்களுக்கு நிறைய விதம் செஞ்சுருக்காரு, நிறைய ஹெல்ப் செஞ்சுருக்காரு. ஸோ அதை வெளிப்படுத்துகிற விதமாக நாங்கள் இந்த பாட்டை சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஒரு நன்றி கடிதம் மாதிரி உங்களோட புது ஆலயம் வந்திருக்கு, அதுக்கும் சேர்த்து நன்றி சொல்லிருங்க இந்த பாட்டுலேயே. என்ன ஜூலி, இந்த பாட்டு கேட்டுறால?
கேட்டுடலாம்.
கேட்டுருவோம்.
இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, அலைக்கடல் அலைந்து ஓய்கின்ற வரையில், அலைக்கடல் அலைந்து ஓய்கின்ற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி, நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. தனிமரமாக வளர்ந்த என்னை பழமரமாக மாற்றிய உம்மை, தனிமரமாக வளர்ந்த என்னை பழமரமாக மாற்றிய உம்மை, திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில், திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி, இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. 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 இறைவா உமக்கு நன்றி.
இதுவரை செய்த செயல்கள்னு பாடினதோடு சேர்த்து இதுவரை பாடின எல்லா பாட்டுக்கும் உங்களுக்கு முதல்ல நன்றி. ஜூலி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த சண்டே டைமில் சில டைம் மாஸில் கூட்டம் அதிகமாக வரும். அப்போ லைனில் வரமாட்டாங்க. அப்போ ஃபாதர்ஸ் நன்மை இப்படி கொடுத்துட்டு இப்படியும் கொடுக்கணும், இப்படி கொடுத்துட்டு இப்படியும் கொடுக்கணும், அப்படி ரெண்டு மூணு சைடில் திரும்புவாங்கல்ல. அதே மாதிரி கீபோர்டிஸ்ட் ரெண்டு சைடும் வச்சுக்கிட்டு பியூட்டிஃபுல்லாக வாசிச்சார். அது ரொம்ப கஷ்டம், எந்த வாய்ஸ் எங்கே வருதுலாம் கவனிக்கணும். உங்களுக்கு தனிப்பட்ட பாராட்டுக்கள் எங்களுக்கு. என்ன ஜூலி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஜெரோம், வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நம் மீட்பின் பாறையை போற்றி புகழுங்கள்னு இறைவார்த்தையாக திருப்பாடலில் படிக்கிறோம். ஆனால் இவங்க நாவினால் புகழ்ந்து இன்னிசையால் முழங்கி நன்மை செய்த இறைவனுக்கு நன்றி சொல்லி அழகாக பாடினாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். நம்ம நிகழ்ச்சியில் அழகாக மூணு பாட்டு பாடி பரமனை புகழ்ந்து பாடியாச்சு. அடுத்து என்ன பாட்டு பாட போறீங்க?
அடுத்த சாங் பார்க்கும் முகமெல்லாம்.
சூப்பர். இந்த பாட்டு எப்படிப்பட்ட பாட்டு?
இது ஒரு தியான பாட்டு. ஆக்சுவலாக எங்கள் சர்ச்சில் சீனியர்ஸ் வந்து இது தியான பாட்டாக பாடுவாங்க. அது கேட்க செம்ம டிவைன் ஃபீலாக இருக்கும். நீங்களும் வேணால் கேட்டு பாருங்கள், செம்ம டிவைன் ஃபீலாக இருக்கும்.
அவரே சொல்லிட்டாரு, வாங்க கேட்டு பார்க்கலாம்.
பார்க்கும் முகமெல்லாம்
கேட்கும் மொழியெல்லாம்
பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் தெரிகிறதே. கேட்கும் மொழியெல்லாம் இறை வார்த்தை ஒலிக்கிறதே.
பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் தெரிகிறதே, கேட்கும் மொழியெல்லாம் இறை வார்த்தை ஒலிக்கிறதே.
திரும்பிடும் திசையெல்லாம் எழில் கொஞ்சம் இறையழகே, அசைகின்ற அணுவெல்லாம் மகத்தான இறை செயலே. பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் தெரிகிறதே. கேட்கும் மொழியெல்லாம் இறை வார்த்தை ஒலிக்கிறதே.
பனியின் துளியில் இறைமுகம் பார்க்கின்றேன், இலையின் அசைவில் இறை இசை கேட்கின்றேன். இறைவா, இறைவா.
பனியின் துளியில் இறைமுகம் பார்க்கின்றேன், இலையின் அசைவில் இறை இசை கேட்கின்றேன்.
வீசிடும் காற்றெல்லாம் இறை சுவாசமே, மலர்களின் மனமெல்லாம் இறை வாசமே.
வீசிடும் காற்றெல்லாம் இறை சுவாசமே, மலர்களின் மனமெல்லாம் இறைவாசமே.
உயிரே உணர்வே உன் புகழ் பாடி மகிழ்வேனே, பார்க்கும் முகமெல்லாம் இறை சாய தெரிகிறதே, கேட்கும் மொழியெல்லாம் இறை வார்த்தை ஒலிக்கிறதே.
நிலத்தின் விளைவெல்லாம் இறை புன்னகை, கனியின் சுவை எல்லாம் இறை இன்பமே. இறைவா இறைவா.
நிலத்தின் விளைவெல்லாம் இறை புன்னகை, கனியின் சுவையெல்லாம் இறை இன்பமே.
கடலின் அலையெல்லாம் இறை ராகமே, பொழிந்திடும் மழையெல்லாம் இறை தாளமே.
கடலின் அலையெல்லாம் இறை ராகமே, பொழிந்திடும் மழையெல்லாம் இறை தாளமே.
வியப்பே விந்தையே உன் புகழ் பாடி புகழ்வேனே.
பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் தெரிகிறதே, கேட்கும் மொழியெல்லாம் இறை வார்த்தை ஒலிக்கிறதே. பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் தெரிகிறதே, கேட்கும் மொழியெல்லாம் இறை வார்த்தை ஒலிக்கிறதே.
செம, ரொம்ப அழகாக சூப்பராக பாடினீங்க. இந்த உலகத்தில் எல்லார்கிட்டேயும் எல்லா இடத்துலையுமே இறைசாயல் இருக்குன்னு ரொம்ப மகிழ்ச்சியோடு பாடினீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்.
உண்மைதான் ஜூலி, இது டிவைன்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறது ஒரு வகம், டிவைன்ஃபுல்லாக இருக்கும் கேளுங்க அப்படின்னு அவர் சொன்ன அவரோட இன்னசென்ஸ் ஆகட்டும், அதை அழகுஃபுல்லாக ரொம்ப அழகாக அதை ப்ரெசென்ட் பண்ண இவங்க டீமும் ஆகட்டும், அவங்களுக்கு தனி பாராட்டு சொல்லி தான் ஆகணும். எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா செகண்ட் இன்டர்வியூவில் வர அந்த ஜும் ஜும் தான் ரொம்ப அழகாக இருந்தது இல்லையா?
எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப அழகான அற்புதமான பாடல்களை பாடி அசத்திய Saint Francis of Assisi Church youth அவங்க எல்லாத்துக்குமே நேயர்களே உங்கள் சார்பாகவும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் மற்றும் மாதா தொலைக்காட்சி சார்பாகவும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இந்த வாரம் பியூட்டிஃபுல்லான சாங் செலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அடுத்த வாரம் என்னென்ன பாடல்கள் வரப்போகுது, யார் நம்ம கூட பங்கேற்க போகிறாங்கன்னு உங்களோட நானும் காத்துட்டு தான் இருக்க போகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஜெரோ, நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
கண்ணை மூடினே உன்னை தேடினே, என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டே. உன்முக அன்பில் உருகி போகிறேன், எந்த மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவே, என்ன வேண்டுவே இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய். அருள்.